அனைவருக்கும் வணக்கம்.
குசன், இன்னைக்கு என்ன நாள் உனக்கு தெரியுமா?
என்ன நாள் லவன்?
கோள்களில் அழகானது பூமி. அழகான பூமியை பேரழகாக்கிட இயற்கையோடு இணைந்து நம் சுற்றுச்சூழலை பாதுகாத்திட இன்று ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுகிறது.
ஆஹா, சிறப்பு லவன். நம்மை சுற்றி இருக்கும் நம் நிலத்தையும் நீரையும் காற்றையும் நம் வாழ்க்கையின் மிக உயரிய அங்கமென கருதி வழிபடுவதோடு இல்லாமல் அதனை மாசுபடுத்தாமல் பாதுகாப்பதும் நம் தலையாய கடமை.
ஆம் குசன், சுற்றுச்சூழலை காப்பாற்றுவது என்பது ஒரு உயிரை காப்பாற்றுவது போலானது. ஒவ்வொருவருக்கும் தன் வாழ்நாளில் ஒரு மரத்தையாவது நட வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பூமி நமக்காக செய்த உதவிக்கு நாம் செய்யும் கைமாறு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் இருப்பதுதான்.
வாழும் இந்த பூமியை காக்க மாற்றத்தை உருவாக்குவோம்,
நெகிழியை தவிர்ப்போம். அனைவருக்கும் உலக சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.